வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். 15/11/2025 அன்னைக்கு 5 மாடு விற்பனை போடுறேன். வீடியோ மாடு வர்றதுக்கு லேட்டானதுனால தான் இல்லை வீடியோ லேட்டாகி வருது. விற்றுருந்தாலும் விற்கிட்டு, விற்கலினாலும் எடுத்து போடுறேன். காலையில் நீங்கள் வரவான்னு பிடிக்கும்னா ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. இது 2 பல்லு கெடேரி, சினையெல்லாம் உறுதி கிடையாது. 2 பல்லு மாடு, அளவு மாடு, ரொம்ப பெருவெட்டு கிடையாதுங்க. கறவையெல்லாம் இந்த 3 3க்கு வச்சுக்கோங்க. அவங்க சொன்னதுக்கு 5 அதெல்லாம் வேண்டாம், 3 3க்கு பால் வச்சுக்கோங்க. சுழித்தப்போ அதெல்லாம் எதுவும் கிடையாது. முதுகில் சுழி இருந்தால் அசுவாக இருந்தாலும் இல்லை 2 சுழி இருந்தாலும் நான் சொல்லிடுவேன், அதெல்லாம் கிடையாது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 27,000. ஃபஸ்ட்டு மாடு கொண்டு போய் கறங்க. மாடு இருக்கிற திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. வித்தாசினாலும் வித்தாசின்னு எழுதி போடுறேன். விக்கிலினாலும் பார்த்தீங்கன்னா அடுத்த நான் வீடியோ தெளிவாக எடுத்து போடுறேன் பாருங்கள். மாடுகள்லாம் சினையும் இருக்குது, காட்டுறேன். இந்த மாடு சினையில் இளஞ்சனையாக இருந்தால் உங்களுக்கு அது லாபமாக இருக்கட்டும், ஒன்றும் தப்பில்லை. கொண்டு போய் கறங்க. மாடு இருக்கிற இடம் தான் சொல்லியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாடு. மாடு நல்லா ஓரளவுக்கு பெருவெட்டு இருக்குதுங்க. செல்லுன்னு எப்படி தெரியும், நல்ல பெருவெட்டு, 6 பல்லு. இதுவும் பார்த்தீங்கன்னா இளஞ்சனைக்கு சொன்னாங்க, அதெல்லாம் உறுதியாக சொல்ல முடியாது. நம்ம செனை இருந்தால் உங்களோட, இல்லையா உங்களோட, வாங்கி கொண்டு வளர்த்துங்க. மாடு பெருவெட்டு கிடக்குது. இது 3 லிட்டர் பால் வருங்க உள்ளுமடியாட்டா இப்போத்தளவுக்கு. இதெல்லாம் ஒரு வாரம் பக்குவம் பண்ணால் தான் உங்களுக்கு 5ஓ 4ஓ எதிர்பார்க்க முடியும். அதுக்கு தகுந்த பக்குவம் கொடுக்கணும். இதோட விலை பார்த்தீங்கன்னா 32,000. நானும் சின்ன விலை இது கொடுக்கல. 6 பல்லு 32,000. இப்போ ஒரு பக்கம் கடப்பலே முளைக்குது. 6வது பல்லு 32,000 இதோட விலை. கறவையெல்லாம் நல்லா கறக்கும். இன்றைக்கி ஒரு கோப்பா தெரியும். மாடு நல்லா தண்ணி தீனி குடிச்சு அது ஒரு கோப்பா தெரியும். வித்தாசினாலும் நான் வித்தாசின்னு எழுதி போடுறேன். விக்கிலினாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் இன்னொரு வீடியோ தெளிவாக எடுத்து போடுறேன். கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க. மாடு ஒன்றும் தப்பு வராது. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. இல்லை நம்ம கொண்டு போய் பக்குவம் பண்ணி 2 மக்காச்சோள மாவு அது இதுன்னு 2 போட்டு பாலுகளை முதல் திருப்பிட்டு தேங்காயும் கூட இப்போ விற்கிற வரைக்கும் 1 2 போட்டு தான் ஆகணும். கறவை கை கறவை கூட்டம்னா. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது மாடு 6 பல்லு, 2 சைடு சின்ன பல்லு இருக்குதுங்க. மாடெல்லாம் ஓரளவுக்கு நச்சு நல்ல மாடு. செனை வந்து பார்த்தீங்கன்னா 8 மாதம் முடிஞ்சுது. 37,000 இதோட விலை. 8 மாதம் செனை முடிஞ்சுது. இன்னொரு 50 நாள் நீங்கள் மேய்க்க வேண்டியதே வராது. ஆனால் இந்த 8 மாதம் செனையில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அவங்க கறந்துட்டுருக்குறாங்க. நானும் வந்து மடி நிறைய ஏறி போச்சுன்னு இப்போ மடி நறுக்குன்னு தெரியுது பாருங்க. இன்றைக்கி நான் கறந்துட்டு இருக்கிறவாளை மறுக்கா வீடியோவெல்லாம் எடுத்துகிட்டு கறந்துட்டு இன்னி அப்படியே பாலை வந்து நம்ம சுத்தமாக வத்த வைக்கணும். பாலை வத்த வச்சோம்னா தான் அங்கிட்டு ஒரு மாதமோ 2 மாதமோ அந்த மாதிரி ஏதாவது 2 விற்பனை பண்ண முடியும்.
37 ரூபா போடுறேன், அனுசரித்து தர்றேன். 6 பல் கெட்டேரி செனையோட அப்படியே சூப்பராக இருக்கும். கறக்கிற காம்பு எல்லாம் பூங்காம்பு எல்லாம் ஒன்று தாராளமாக கறக்கலாம். மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். வித்தாச்சுனாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன். விற்கலினாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானும் எடுத்து போடுறேன். நீங்கள் 50,000 ரூபா மாட்டு கூட நம்ம மாட்டை கொண்டு இணை வச்சிங்கன்னா இப்போ அளவுக்கு வராது. அடுத்து இதுங்கள நீங்கள் 70,000 ரூபாய்க்கு வாங்கின மாட்டு கூட கொண்டு வைங்க, அதுக்கு ஈடுகட்டு அந்த மாதிரி கொண்டு வாங்க. இந்த பெருவெட்டு மாடு பார்த்தீங்கன்னா இதோட 2-3 வீடியோ பார்த்துருச்சு. நாளைக்கு காலையில் ஒருத்தர் வர்றோம்னு இருக்கார் நேரமே. அது எப்படின்னா அது அட்வான்ஸ் கிட்டத்தட்ட போடலிங்க. அட்வான்ஸ் பெரிய மனுஷன் தான் பாவா, அது நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. நம்ம வீடியோ போட்டு பார்க்காம வாங்குற ஆளுக்கு தானுங்க. எல்லாம் விலை இது வந்து விலை 39,000 போட்டுருக்குறேன். இது 8 மாதம் தானே, 10-10 லிட்டர் பால் கறக்கு. ஒன்றும் நீங்கள் அப்படி எழுச்சி வத்தனமாவோ மற்ற கறவை கம்மியாக இருக்குமோ அப்படின்னாலும் நினைக்க வேண்டாம். கேட்பா கண்ணு போட்டேன். இப்போ நான் மடி விட்டு நான் விட்டு 2 நாள் ஆகுது. நம்ம பிடிச்சி இழுத்துருக்காதோம்னா மறுக்கா மடி வத்துறதுக்கே உங்களுக்கு 20 நாள் ஆயிக்கு. அப்புறம் மறுக்கா மடி வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அங்கிட்டு ஒரு மாதம் ஆயிக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாதத்துக்கு மொதவே நம்ம விட்ட மாத்த மடி வந்து சிப்புன்னு பார்த்து நான் விட்டுட்டு பால் நீங்கள் கொண்டு போய் ஏதோ ஒரு நேரம் இழுக்க வேண்டியதில்லை. நீங்கள் அப்படியே நல்லா தண்ணி அரைச்சி விட்டு நல்லா வத்த வச்சுக்கிட்டு ரெடி பண்ணிக்கிங்க. 10-10 கறக்கு மாடு மேப்பு வகுத்துக்கே அல்ல பருத்தி கொட்டையும் நான் வைக்கிறது இல்லைங்க. ஒரு காக்கில் ஒரு மாதம் திணிச்சுனா போதும், மாடே அடையாளம் தெரியாது. பல்லு வருஷம் நல்லா இருக்குது. பல்லு இறங்குறதோ பிடிக்கிறதோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. கொண்டு போய் தாராளமாக கறக்கு. 39 போட்டிருக்கிற விலை. 4வது மாடு எந்த மாடு வேணுமோ உங்களுக்கு அந்த மாடை தாராளமாக செலெக்ஷன் பண்ணுங்கள். நல்ல முறையாக மேய்ச்சி நல்லா கொண்டு கறக்கு. அடுத்து இது நம்ம மொதல் போட்டிருந்தது அவரும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வெயிட் பண்ணி பிடிக்கல. 6 பல்லு 27,000 விலை. இதோட விலை. 2 நேரம் கறவை இருக்குது மாடு. அன்னைக்கு ஒன்று போட்டிருந்து வீடியோ பார்த்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நாளைக்கு ஜாயிண்ட் வாடகை கிடைக்காம தான் முக்கால்வாசி மாடுங்க. ஒவ்வொரு மாட்டோட நேரம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு கிடைக்கும். ஒரு மாடு பார்த்தீங்கன்னா கிடைக்காது ஜாயிண்ட் வாடகை. 27,000 தான் 6 பல்லு 2 நேரத்துக்கு கறவை இருக்குது. சினையெல்லாம் உறுதி இல்லை. இன்றைக்கி போட்டால் 5 மாடு பார்த்தீங்கன்னா 2 மாடு நிரசன மாடே போட்டிருக்கிறேன். இல்லை ஒரு மாதம் பக்கம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது நல்லா சம்பாரிச்சு கொடுக்கும். வேணுங்கிற நபரோட தொடர்பு கொள்ளுங்க. வீடியோ வர்றதுக்கு நைட் ஆயிரு. நீங்கள் பேசுனா பேசுங்க, இல்லை காலையில் கூப்பிடுங்க. 10 மணி வரைக்கும் ஃபோன் எடுப்பேன் நைட் பார்த்தீங்கன்னா. ஏதோ 5ஆம் தேதி. அடுத்து அப்புறம் நம்ம ஒரு நேரத்துக்கு 9 மணிக்கே தூங்கிறதுக்கு வீடியோ போடாமல் அன்னைக்கெல்லாம். இது மேப்பு தண்ணிக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. அப்படி காலையில் வரவேன்னு நினைக்கிறேங்க. ஃபோன் பண்ணிவிட்டு மாடு இருக்குதான்னு கேட்டுவாங்க. இல்லை வாட்ஸ்அப்பில் அனுப்பி இந்த மாடு எங்களுக்கு வேணும்னு கேட்டிங்கன்னா காலையில் நான் ரிப்ளை எந்த நேரம் வந்துருச்சாலும் பதில் சொல்லிடுவேன். ஏன்னா வீடியோ வரதுக்கு மணி 8க்கு பக்கமாயிரும்னு நினைக்கிறேன்.
கொண்டு போய் தாராளமாக கறங்க. அஞ்சு மாடு விற்பனை போட்டிருக்கிறேன். மூணு மாடு வேணுனாலும் ஓர் சேர்த்திக்கிங்க. அட்வான்ஸ் சில பேர் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் போட வேணாமுங்க, ஏற்றி விடுங்க அப்படிம்பாங்க. அது செட்டே ஆகாது. ஏன்னா அங்கே வந்து ஆள் இல்லை, அதுக்குன்னே ரெண்டு பேர் இருப்பாங்க. வந்து இந்த மாட்டை போய் வீடியோவில் பார்த்து சொன்னால் இங்கே வாடகை கொடுப்பாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா வாடகைக்கு தகுந்த பணத்தை வாங்கிட்டு தான் ஏற்றுறது. நம்பிக்கை இருக்கிற மகாராஷ்டிரக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 20 ரூபா 30 ரூபா போடுவாங்க மின்னுக்கே. எப்படி உங்களுக்கு நம்பிக்கை போல் செஞ்சு நல்லா இருங்க.